இந்த கேம் பிளேயில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Garten of Banban zero. இந்த கேம் வந்து நம்ம வந்து இது ஒன்றுக்கு முன்னாடி வந்ததுனால நம்ம ஃபஸ்ட்டு போட்டுறலாம். ஓகேவா? நம்ம வந்து இப்போ வந்து கேமுக்குள்ளே போயிடலாம். ஓகே, ஸோ ஸோ அதோட நான் வந்து இன்ட்ரோ போட்டுக்கிறேன். ஓகே, நீங்கள் வந்து லைக் பண்ணலன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யாருக்காவது ஹாரர் கேம் பிடிக்கணும் அவங்களுக்கு ஷேர் பண்ணிடுங்க. மறக்காமல் நான் போடுற லைவு வீடியோஸ்லாம் வேணும்னா ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகே, நம்ம வாங்க கேம் பிளேக்குள்ளே சாரி கேம்குள்ளே போயிடலாம். உள்ளே போயாச்சு. ரீபர்பஸ் த்ரீ நாலு சிரஞ்சியன் மூஞ்சி, அவ்வளோதானா? என்னடா இடம் அது? ஃப்ரெண்ட்ஸ், நம்மளை ஆரம்பத்துலேயே ஏதோ ஒரு இடத்துல இறக்கி விட்ருக்காங்கோ. என்னடா அது? ஷிஃப்ட் டு ஸ்ப்ரிண்ட், இதெல்லாம் என்னது? என்னடா அது? கொஸ்டினரி இது ஏதோ கேட்டிருக்காங்க. என்னடா இது? Welcome to daily கொஸ்டினரியரா will be asked. ஓ, நம்மள்கிட்ட வந்து எஸ்ஆர் நோ கொஸ்டின்ஸ் எல்லாம் நிறைய கேட்பாங்களாமா. இந்த பட்டன்ஸ் வந்து யூஸ் பண்ணு. எஸ்னா அந்த ரைட் பட்டன், நோனா அந்த லெஃப்ட் பட்டன். ஓகே, அந்த சிம்பிள்ஸ் எல்லாம் அதில் இருக்குது. உனக்கு வந்து அது புரியும்னு நினைக்கிறேன். ஏன் இல்லாட்டியும் தலை வந்து ஒரு மாதிரி சுற்றுற மாதிரி கூட இருக்கலாம். சரி, நீ வந்து இந்த ஆன்சர்லாம் வந்து நீ உண்மையாக சொல்லணும். சரி, ஏதோ ஒன்று. என்னடா அது? Do you remember your name? இல்லை. ஆ, நேச்சுரல் நேச்சுரலாக தான் இருக்குது. எனக்கு தெரியல. ஆமாம், ஒரு மாதிரி ஸ்ட்ரேஞ்சாக இருக்குது. என்னடா இது? ஐயா, எனக்கு ஒன்றும் தெரியாது ஐயா, நான் இப்போ தான் எந்திரிச்சிருக்கேன்.
Daily questionnaire completed. Transferring data. என்னடா அமாங்கஸாடா ட்ரான்ஸ்ஃபர் டேட்டா ட்ரான்ஸ்ஃபர். ஏ என்ன திருப்பி விட்டுச்சு? ஆ ஏய் சரி, ஒரு எம்ப்ளாயி வந்து டோருக்கு முன்னாடி நிற்பாங்க. எம்ப்ளாயியா? ஓ, இந்த கேமில் முதல் முறையாக மனுஷங்களை பார்க்க போகிறாங்க.
Stay at the back of the room, away from the door.
A
And of course, stand where I can see them.
ஓ, பின்னாடி போக சொல்கிறான். இந்த வாய்ஸ் எங்கேயும் கேட்டிருக்கேனே.
I'm not gonna repeat myself.
Red கலரில் இருக்கு. ஏ அது பான் பான் bun bun.
The new ones are always easy to trick. Hey there, I'm Six, your neighbor. I suppose I can say hello, neighbor. Wow, the new room is so much cooler than mine.
Hello நெய்பரா? Hello நெய்பருக்கு ரெஃபரன்ஸுங்க.
You've got a table and a plant and even some shelves.
N room விட ஒரு ரூம் சூப்பராக இருக்குது.
Want to switch rooms? Oh, I'm, I'm sorry, you're probably very confused. Not that I can help with that, but what I can do is help you become more familiar with the place.
ஏங்க நம்ம வந்து இவனுக்கு பேரே வைக்கல இந்த பன் பன் மண்டையனுக்கு.
We can discuss who gets which room later.
அதனால இவன் பேர் வந்து பன் பன்னு வச்சுருவோம்.
I see you got your key card already. You're gonna have plenty of those, which means you'll be needing something to help you keep track of them.
நம்ம பேரை வந்து ஃப்ளம்போ. ஃப்ளம்போக்கு வந்து டம்போன்னு பேர் வச்சிருவோம்.
Here, take it, it's yours.
Key card கொடுக்குறான் தலைவன். தலைவன் பன் பன் கீ கார்டு கொடுக்கணும்னு பார்த்தேன்.
These keycards will allow you to activate these card scanners, which do all sorts of things.
ஏதோ ஒரு ring கொடுத்துருக்காங்க.
Eyes on the colors of the scanners because they are color-coded.
என்னடா அது கைதி படத்தில் வர மாதிரி ஒரு இதுவாக இருக்குது.
We shouldn't stay here too long or they'll think something's wrong. Let's head to the other room where everyone else is.
ஆனால் இந்த கேமில் ஒரு கடுப்பு இல்லைன்னா ட்ரோன் இல்லை. ஏன் இவன் நடக்கிறத பார்த்தீங்களா, அவ்வளோ சூப்பராக இருக்குங்க.
You give it a try.
சரிப்பா.
Ain't this the life? Just play, hibernate, and repeat. But most importantly, do everything you're told. This place is very cool, but there's someone I want you to meet first.
யாரு? என்னடா இடம் அது? ஏய் என்ன இடம் இது?
Hey, Seven, the new guy.
Sevana?
Not now. I'm busy.
ஏ அந்த அக்காவை எங்கேயோ பார்த்துருக்கேனே.
You don't need here to look at him.
ஏ கார்டனா பேன் பண்ணிட்டு உன்னை துரத்துனியே.
That's the guy? As if one of you wasn't enough.
ஏய்யா டீச்சர் அக்கா,
I volunteered to show him around and even taught him how to use the card scanner.
பொண்ணு பன் பண்ணுங்க. ஏய்யா நீ தானே என்னை துரத்துன அந்த ஜம்போ ஜோஸ் கூட, அந்த பச்சை கலர் மண்டையா
Exactly what a good leader does.
Leader?
கூட.
Uh-huh.
Yes, leader. I told you a million times, everyone looks up to me, and I'm the leader of the group.
சரிப்பா.
Whatever. Listen, new guy. I only speak with those that are exceptionally smart and are as interested in knowledge as I am. You don't look like you even know what your case number is.
ஆ சரி, இது டீச்சர் தான்.
எங்கடா போகிறான்? கேஸ் நம்பர் பார்க்கறதுக்கு போகிறான் போல.
Don't take what she said too much to heart. She'll come to like you as much as she secretly does me. But it looks like your reputation is not as grandiose as you'd hoped.
ஓ அப்படி வேற இருக்குதா?
How about you take a look around the place and maybe make some friends while you're at it? Come find me when you're done exploring.
ஏ அவன் திரும்பி பார்க்கறது நல்லா இருக்குயா. மேக்கு ஃப்ரெண்ட்ஸு அக்கா அவன் கூட ஃப்ரெண்ட் ஆகணும்னு நினச்சி பார்க்குறேன்.
No offense, but we've been over this before. I don't have time to waste speaking with the, uh, less intelligent.
போயா, யாராவது ஒரு இழிச்ச வாயை சிக்குவான், அவன் கூட ஃப்ரெண்ட் ஆகிக்க வேண்டியதுதான். இவன் யாரா இழிச்ச வாய் சிக்குவான்னு பார்த்தா ஓட்ட வாய் இருக்குது.
Hey, up here! If I jump, will you catch me? I've been stuck up here for hours.
ஐயோ பாவங்க, நம்ம இவனை பிடிச்சிடலாம்.
Here I come!
ஆ வா வா டக்குன்னு வா.
Hold on. Why didn't you ask me for help?
ஏ யாரா அவன்? எங்க?
Because I know you're still angry about the prank I pulled on you the other day.
ஏ பான் பன் பன் பன். ஆ என்ன வந்துட்டான்? ஆ இவன் பிடிக்க போறானா?
What? No. I had already forgotten about that. Just jump and I'll catch you. Promise.
சரி டக்குன்னு குதி, அவன் பிடிச்சிருவான், அவன் நல்லவன்.
Okay, if you promise.
குதி. ஏய்
Whoa!
என்னடா இழிச்ச வாய் ஓட்ட வாய் ஆயிடுச்சு.
Minus one million aura. Never prank the prankster.
One பில்லியன்னா one million ஆறாவா? ஜெய்வேனியம் பிளாப். எப்பா தம்பி அவனுக்கு என்னப்பா ஆச்சு? ஆ வந்துட்டாங்க.
Ow! That really hurt. Thank you.
ஆ சரி,
You just earned a friend.
ஒரு ஃப்ரெண்டு கிடச்சிட்டான். ஏ இடிச்ச வயசுக்குவான்னு பார்த்தா ஓட்ட வயசுக்கிடுச்சு. சரி பரவாயில்ல, என்ன பண்ணுறது? என்னது கிளாஸ் ரூம்? ஏ என்னடா அது, நான் லிவிங் திங்ஸுக்கெல்லாம் உயிர் இருக்குன்னு இந்த கேமில் காட்டியிருக்காங்க. நல்லா இருக்குல்ல? ஏ இங்கே ஒரு ஓட்டை.
Come on, you've got to help me. Seven said something about her not liking dumb people before she placed me in here, and I've been too scared to see what would happen if I left since. Help me solve this, and we can split whatever's in these boxes by half. From what I could figure out, you're supposed to place the sphere in a certain order. An order that would allow the slider to go through them from smallest to largest.
ஐயோ இது என்னடா பதிலு? என்னமோ. ஐயோ ஏ அப்பா என்ன ஸ்பீடு, என்னடா அது? எதையோ கொடுக்குறேன். ஆ கரெக்டா
We did it! Wait, what? There's more? Oh, scratch what I said about splitting everything in half. Just take it all. Just help me solve this.
Friends, மறுபடியும் முதல்ல இருந்தா ஏன்டா இப்படிலாம் பண்றீங்க? Done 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 done. நல்லா இருக்கு இதோட சவுண்டு. கரெக்டாயிரு, கரெக்டாயிரு. மறுபடியுமா? இதையும் பண்ணுவான். தேவையில்லாம இங்க வந்து மாட்டிக்கிட்டேன். என்னை பார்த்த பாவமா தெரியலையா? ஏன்டா இப்படி இப்படி பண்றீங்க? ஐயோ, ரொம்ப நாள் கழிச்சு லைவ் வந்திருக்கேன், அதுக்குள்ள ஒரு பசிலை கொடுத்துட்டாங்க. இது வேற எப்படி பண்றதுன்னு தெரியல. நான் வேற எதை எதையும் அமுக்கிட்டு இருக்கிறேன். அதான் அமுக்குறேன். என்னமோ என்னமோ கரெக்டு கரெக்டுன்னு சொல்லுது. இன்னும் கூட எனக்கு இதோட கான்செப்ட் புரியல. கரெக்டாயிரு please.
Oh, at least now I have physical proof that I passed this madness.
ம்
<laughs> Thank you.
Ah A plus paper sheet.
That was a close one. I promise to always do my homework from here on out.
வாங்க போலாம்.
Oh, so you do love knowledge as much as I do. Very few score an A plus on my tests. Great job. Did you need something, fellow knowledge pursuer?
ஏப்பா
¡Ey, tú! Miré que ayudaste al tipo en el iglú. Yo también necesito tu ayuda. Ven conmigo y haré que valga la pena.
என்னடா லாங்குவேஜ் இது? Use ladder for access. Ah ஏன் மேலே குதிடா ஃப்ளம்போ சாரி டம்போ. ஐயையோ போச்சு போச்சு. இது என்னது வெள்ளை கலரில்? காக்கா ஆகி போய் வச்சிருச்சா? ஆ இங்கே தான். என்னடா இங்கே வர்றதுக்கு இவ்வளோ தூரம் வரணுமாடா? வந்துட்டா என்ன பண்ணுறது? அது அந்த ட்ரஃபிள் டூட்டு தானே? ட்ரஃபிள் டூ ஆடா போடா, ட்ரெய்லரில் காமிச்சிருந்தாங்களே.
Me han dado la tarea de resolver esta extraña pantalla. Dijeron que si lo resolvía, me darían un premio.
ஏன் என்னடா language இது?
Pero nunca me molesté en intentarlo.
தர தரலோ பறக்கிற சேரோ சோரோ சோரா.
No se dieron cuenta que no tengo manos para tocar la pantalla.
ஆ சோறு சோறு சோறு.
Ayúdame a resolverlo y podrás quedarte con esas ruedas de allá.
ஆ சோறு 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 சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாங்க.
Es lo único que pude quedarme cuando robaron mi cuarto.
ஆ படத்தை படத்தை கூட்டிகிட்டு போ, அதுக்கு பதிலாக நீ சால்வ் பண்ணினா காசு தருவாங்க அப்படின்னு சொல்கிறான். ஆ எப்படி போச்சு? ஏய் இப்போதான்டா கரெக்டாக பண்ணேன். அப்போ ஓகே. ஆ என்னது? ஆ
¡Genial! He esperado demasiado por este momento. ¿Qué? Una guitarra necesita manos para tocarse. ¿Me colocaron en el cuarto equivocado?
என்னடா டிக்கெட்டு கொடுப்பாங்கன்னு பார்த்தா இது வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறான். ஏங்க அந்த ட்ரஃபிள் டூத்து போச்சுங்க. அது இந்த அது காளான் மாதிரி ஒன்று இருந்துச்சுல்ல, அதுக்கு பேர் நம்ம காளான்னு வச்சிடலாம். காளான் யாரா? ஏ
That guy over there wants to claim the treasure for themselves. Over my dead slimy body.
ட்ரெஷரா? இங்கே ஒரு ஓட்ட வாயன் இருக்கான். ஏய் ஆஹா, ஏன் அங்கே ஒருத்த புதையல் வச்சிருக்கான். ஏய்,
I have sailed the seven seas for this treasure.
ஏழு கடல்.
And still, you're not getting any of it. Mine!
டேய் டேய் அடிச்சுக்காங்க.
Um, are you okay? Hello?
ஏ அவன் செத்துட்டான்டா.
What have I done?
சேகர் என்ன வேலை பண்ணியிருக்க?
Greed will be the end of all of us. The treasure is all yours, new guy. I don't want any of it.
ஏண்டா ஒரு ரிப்பன் கடை எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டீங்க? இது போய் அந்த பொண்ணு பன் பண்ணுங்கிட்ட கொடுப்போம்.
Oh, is that for me?
இல்லை
I love it! Thank you.
கொடுக்குறேன், அதில் is that ஃபார்மிங்னு சொல்லுது. அப்புறம் எதுக்கு உன்கிட்ட போய் கொடுத்தாங்க?
You're friends with everyone already? How come?
நான் அப்படி தான்டா.
Everyone that passes my tests with an A plus and gives me great gifts is a friend of mine.
But I gave you flowers that one time.
Those were mushrooms. Plastic mushrooms.
It's the thought that counts.
ஓஹோ,
You know what? How about this? If you're so good at making friends, let's play hide and seek and see if you're just as good at finding them. No one ever finds me in hide and seek.
Counting corner எங்கே இருக்கு? அதுவா இதுவா கவுண்டிங் கார்னரு? எழுதிருக்காங்க.
Everybody gather around, I have an important announcement to make. As you might have noticed, we have a new face around here, and you know the tradition. In honor of them, let's play hide and seek, and they're it.